கோபுரமும் அதோட இந்த இன்னொரு உண்மையை சொல்ல வேணும் என்னண்டா, மூடினபடி இல்லாத கோயிலா இல்லாம திறந்த கோயிலா இருக்கிறபடியா இது வந்து இயற்கையாகவே மக்கள் மயப்படுத்தப்பட்டிருக்கிறத அது பறைசாற்றுது. அதோட எல்லாரும் எந்த நேரத்திலையும் அம்மனை தரிசிக்க வேணுமெண்டா வந்து தரிசிக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த ஆலயத்துக்கு இருக்குது. ஆனபடியா இது ஒரு கட்டுப்பாடு இல்லாம சுதந்திரமான ஒரு பொது நோக்கோட அமைஞ்ச கோயிலா இது இருக்கிறது.
சபை என்று நாங்கள் புதுசாக அமைச்சிருக்கிற பரிபாலன சபை பற்றியான ஒரு விளக்கத்தை அதில் கேட்க வேண்டிய கட்டாய தேவைக்காக இருக்கிறேன். இந்த கோயிலுக்கு பரிபாலன சபையை அமைத்தது நன்மையோ அல்லது தீமையோ, அல்ல இந்த பரிபாலன சபையால் ஏதென்றாலும் ஒரு விதமான முன்னேற்றங்கள் இந்த கோயிலுக்கு ஏற்பட்டிருக்குதோ, அல்ல இந்த பரிபாலன சபையால இந்த கோயிலுக்கு எதிர்ந்தாலும் இடர்பாடுகள் இருக்குதோ என்பதை பற்றி தான் நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்கிறேன். எனவே நீங்கள் உங்களோட கருத்தை மட்டும் உங்களோட கருத்தை மட்டும் பரிபாலன சபை ஏற்படுத்தப்பட்ட பற்றி உங்களோட கருத்தை மட்டும் கூறுங்க.
முக்கியமா என்னென்னா பரிபாலன சபைன்றது எந்த ஒரு ஸ்தாபனத்துக்கும் கட்டாயம் தேவையானது உண்டு. அதை பரிபாலன ஒரு ஒரு கட்டுக்கோப்புக்கு இடையில ஆக்கள் வந்து நிர்வகிச்சு நடந்தால்தான் அந்த ஒரு வேலை வந்து ஒழுங்காக நடைபெறும். சும்மா கண்ட பாட்டுக்கு அவரும் இவரும் எல்லாரும் அதை இதை செய்யறதால கோயிலில் இது வளர்ச்சி மேலோங்காது. அதோட இப்ப இந்த பரிபாலன சபை வந்து சரியான ரீதியில சரியான ஆக்களை இனங்கண்டு அவரவருக்கு அந்தந்த பதவியில கொடுத்து திறமையான ரீதியில இதை.
இந்த கோயிலின் நிலைப்பாட்டையும் இனிமேல் இங்கு வரக்கூடிய நிலைப்பாட்டுகளையும் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் தான் தன்னுடைய தன்னுடைய வாய்மொழியினாலே இங்கு படச்சுருளாக தந்து கொண்டிருக்கிறார். இதை மக்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் தங்களுடைய கருத்துக்கள் எல்லாவற்றையும் தெளிவாகவும் உறுதியாகவும் தாங்கள் எல்லாவற்றையும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த ஒளி நாடகம் மூலமாக உங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறேன்.
வட்டுநகர் வியோடை இலுப்பையடி அருள்மிகு muthumari அம்பாள் இந்த ஆலயம், எமது ஆலயம் புதுப்பிக்கப்பட வேண்டும். அலங்கார உற்சவமாக இருந்த இந்த ஆலயத்தை மகோற்சவமாக்க வேண்டும் என்ற ஒரே சிந்தனையோடு நாம் பொதுமக்களுடைய உதவியையும் பெற வேண்டும். ஆலயம் பொதுமக்களோடு இணைந்து சமூக அறப்பணிகளை செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காக அங்கே ஒரு பரிபாலன சபையை உருவாக்கினார்கள். அந்த பரிபாலன சபை உற்சவமாக்க வேண்டும் என்ற ஒரே சிந்தனையோடு செயற்பட்டதன் விளைவாக பக்தர்கள், அம்பிகையினுடைய அடியார்கள் அங்கே பிரான்ஸ் மாநகரிலே பெருவாரியான மாண மாணவர்கள் மக்கள் அவ்விடம் நின்று தாங்கள் உபயமாக, குறிப்பாக வாகனங்கள் கூட பதினைந்துக்கு மேற்பட்ட வாகனங்கள் செய்ய படிக்க செய்ய உபதேசித்திருந்தார்கள். ஒவ்வொருவரும் உபயமாக போட்டி போட்டு செய்ய அணியிருந்தார்கள். ஆனால் நாம் அந்த வாகனத்தை நான்கு வாகனத்துடன் நிறுத்தி கூட நாங்கள் எண்ணிக்கையில் கட்டுப்படுத்த வேண்டியவர்களாக இருந்தோம். ஏனெனில் இடவசதி ஒரு பிரச்சனையாக தோன்றியது. அத்தோடு அந்த இடவசதியை விட பராமரிப்பு ஒரு சில இடவாக பிரச்சனையாக இருந்தது. மற்றும் ஓரளவுக்கு ஆலயங்களில் ஐந்து நான்கு வாகனங்கள் இருந்தால் போதும் என்ற அடிப்படையில் அந்த தீர்மானத்தை எடுக்க வேண்டிய வகையில இந்த ஒரு குறுகிய, அதாவது அலங்கார உற்சவமாக இருந்த இந்த ஆலயத்தை மகோத்சவமாக கொண்டு வந்த பெருமையை உண்மையிலேயே பிரான்ஸ் மாநகரின் பரிபாலன சபை தலைவராக இருக்கும் எனது அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய கணேஸ்வரன் உதவி கணக்காளர் அவர்களையே சாரும் என்பதை நான் பெருமையோடும் ஆணித்தரமாகவும் கூறி வைக்க விரும்புகின்றேன். அவரது அயரா முயற்சியும் அறங்காவலர் சிவலிங்கம் கலையரசன், சிவலிங்கம் கலைவாணன் போன்றோரின் விடாமுயற்சியும் அயராத உழைப்பும் தான் காரணமாக இருக்கின்றது. அத்தோடு இந்த மான இந்த வட்டு நகரில் பிறந்து வளர்ந்து அம்பிகைக்கு ஒரு மகோத்சவமாக்க வேண்டும் என்ற எண்ணம் இங்கு அந்து வளர்ந்த அந்த அங்கத்தவர்கள் பலரின் பலரின் வேணவாவும் இதற்கு ஒரு காரணமாக இருந்தது. அந்த வகையிலே இங்கு மகோத்சவமாக காணப்படுகின்ற இந்த ஆலயம் ஒரு சித்திர தேர் பணிகள் சமூகத்தோடு இணைந்ததாக இந்த ஆலய அறப்பணிகள் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தால் எண்ணத்தினால் தற்பொழுது அங்கு வசிப்பவர்கள் ஒரு செயல் திட்டம் ஒன்றை உருவாக்கி இருக்கின்றார்கள். அதற்கு அந்த செயல் திட்டத்தை உண்மையில் வடிவமைக்கப்பட்டு சமூகத்தோடு இணைக்கப்பட்டதாக அமைய வேண்டும். அந்த செயல் திட்டம் நிறைவு பெறுவதற்கு அந்த பாரிஸ்
ஸ்ரீ இருப்பேரி muthumari அம்பாளுடைய ஆலயத்தில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூசை புனஸ்காரங்களுடன் மக்கள் வெள்ளம் அரோகரா என்ற குரலில் தங்களுடைய பூஜைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய அந்த ஆக்ரோஷித்த நிலையில் இங்கு காணப்படுகின்ற ஒவ்வொரு அடியார்களும் தாங்கள் தங்களை மறந்த நிலையில் ஒவ்வொரு அம்மையே துணைய அருளே துணை என்ற ரீதியில் காட்சி தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று பதினோராவது திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவிலே ஒவ்வொருவரும் தங்களை மறந்த நிலையில் தாங்கள் என்னென்ன செய்யக்கூடும் என்ற முறையிலேயே இங்கு அங்குள்ள மெய்யடியார் ஒருவராகிய சைவ புலவர் சைவ புலவர் சடாச்சரலிங்கம் அவர்களை இங்கு அவருடைய கருத்துக்களை கேட்போமாக.
வரும் ஒரு ஆலயமாக திகழ்ந்தது. பின்னர் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பிரான்சில் உள்ள தமது வட்டூர் வாழ் தொண்டர்கள் எல்லாம் இணைந்து பிரான்சின் பரிபாலன சபை ஒன்றை உருவாக்கி சிறப்பான முறையிலே வானளாவிய கோபுரமும் கொடிமரமும் அத்துடன் சித்திர தேருடன் அலங்காரமான மகோற்சவமாக பிரான்சில் உள்ள கணேஸ்வரன் அவர்கள் தலைமையிலே ஆயுட்கால தலைவராக வருகை தந்து இந்த ஆலயத்தை வெகு சிறப்பான முறையிலே இந்த பன்னிரு பதினொரு நாட்களும் மகோற்சவத்தை முன்னின்று நடத்தியதோடு மட்டுமல்லாமல் இந்த மக்களுடைய அபிலாசைக்கு ஏற்ற முறையிலே இந்த ஆலயத்தில் சிறப்பான முறையிலே சிறந்த முறையிலே இந்த ஆலய கிரியைகளை நடத்தினார்கள். நடத்தினதோடு மட்டும் இல்லாமல்
மகா கும்பாபிஷேகத்திற்கு இங்கு வருகை தந்திருக்கின்ற சிவஸ்ரீ சிவாச்சாரியார்கள் ரமேஷ் குருக்கள், பரணி குருக்கள், நடராஜ் குருக்கள், சாஸ்திரிகள் அவர்களுடைய ஆக்கபூர்வமான அபிஷேகங்கள் பூஜைகளை பற்றி தங்களுடைய கருத்து என்ன?
அவர்கள் சிறப்பான முறையிலே அந்த எமது சிவாகமங்கள் கூறுகின்ற முறைப்படி நல்ல சிறப்பான முறையிலே இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தியிருக்கின்றார்கள். திரவியங்கள்.
அதற்கு கொடுக்கப்பட்டங்களையும் சிறப்பான முறையிலே செய்திருக்கின்றார்.
இருக்கின்ற சிவாச்சாரியார்கள் கொண்டு வருகின்ற மாற்றங்களை பற்றி மக்கள் பதட்டம் அடையாமல் அவர்கள் சொல்கின்ற கருத்துக்களை பற்றி எல்லாம் நீங்கள் இங்குள்ள மக்களுடைய கருத்துக்களை பற்றியும் என்ன எண்ணிக்கொள்கிறீர்கள்?
அவர் இந்த சிவாச்சாரியார்கள் ஒவ்வொரு முறைக்கும் அந்த சிவாகமத்தில் உள்ள சுலோகங்கள், அதற்கான மந்திரங்கள், அதற்கான உச்சாரணங்களை தகுந்த முறைப்படி அந்த ஆதார நூல்கள் மூலமாக நிறுவி உண்மைத்தன்மையையும் நம்பகத்தன்மையையும் எங்களுடைய அம்பிகை அடியார்கள் மீது ஏற்படுத்தி இருக்கின்றார் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இங்கே நடைபெற்ற சிவாச்சாரியார்களின் கிரியைகளை எங்களுடைய அம்பாள் அடியார்கள் முற்று முழுதாக மனதார அம்பிகையின் அருளாலே ஏற்றிருக்கின்றார்கள் என்பதை என்னால் திட்டவட்டமாக
இருக்கின்ற ரமேஷ் குருக்கள், சிவாச்சாரியார்மார், பெரிய பெரிய ஆச்சாரியர்மார், அவர்களுடைய பூஜைகள், அனுஷ்டானங்கள், அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அனுஷ்டானங்களுக்கும் உள்ள விளக்கங்கள் என்பனவற்றை பற்றி தாங்கள் சடாச்சரலிங்கம் ஐயா தாங்கள் என்ன
அடியனை பொறுத்த மட்டிலே ஒவ்வொரு கிரியைக்கும் அந்த வாஸ்து சாந்தி, கிராம சாந்தி, யாகசாலை, ஸ்தம்ப பூசை, சுற்றுப்பலி இதற்கான விளக்கங்கள் எல்லாம் சிறப்பான முறையிலே இந்த ரமேஷ் சிவாச்சாரியார் அவர்களாலும் நடராச சிவாச்சாரியார்களாலும் நால்வராலும் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய அம்பிகை அடியார்களுக்கு கூறப்பட்டிருக்கின்றது. இங்கு இவ்வளவு காலமும் எங்களுடைய இந்த ஆலயத்தை முன்னுதாரணமாக வைத்து நாங்கள் செயல்படக்கூடிய ஒரு வழிவகையை எங்களுடைய சிவாச்சாரியார் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது எங்களுடைய இலுப்பையடி அம்பாள் எங்களுக்கு தந்த பூர்வ ஜென்ம புண்ணிய பலன் என்பதான் கூற வேண்டும்.
சிற்பாச்சாரியரும் சிற்பவல்லருமாகிய சீனிவாசகம் செந்தூர்வாசா ஆகிய இவர் எமது இலங்கை நாட்டிலே பல்வேறு வகைப்பட்ட ஆலயங்களுக்கு சிற்ப வேலையில் முதன்மையாவார். இவர் செய்து வந்த சேவைகளை இங்கு ஒளிப்பட காட்சியின் மூலமாக நாங்கள் உங்களுக்கு காட்ட இயலாது. ஏனென்றில் அவர் அவ்வளவு திறமையான ஒரு சிற்பாசாரியார். அவர்கள் மரபு வழி வந்த சிற்பாசாரியார்கள் ஆவார்கள். இவர்கள் பல்வேறுபட்ட வகையிலும் பல்வேறுபட்ட நிலையிலும் கேட்கக்கூடிய எந்த சிற்பமாக இருந்தாலும் சரி, ஒரு சில நொடியிலேயே வேட்டை செய்து எங்களுக்கு அந்த குறித்த நேரத்தில் குறித்த தவணையில் எங்களுக்கு தந்து கொள்வார். அப்படிப்பட்ட இவரே இந்த vaddukoddaiயில் ஸ்ரீ வட்டூர் ஸ்ரீ muthumari அம்பாள் ஆகிய இலுப்பையடி muthumari அம்பாளுடைய அருளை பற்றியும் அதனுடைய வளர்ச்சியை பற்றியும் மிகச் சுருக்கமாக ஓரிரு வசனங்கள் சொல்வார்.
இந்த முக்கியதாக நான் அந்த காலத்திலே தர்ம கோவிந்த தர்மகாத்தா இருக்கிற காலத்திலே பிரஸ்தாபன வேலையிலே வேலை ஈடுபட்டு நல்ல வடிவாக முதல் செய்து பெரிய கும்பாபிஷேகம் நடந்தது. அதுக்குப்படியாக இப்போ அஞ்சு அஞ்சாறு வருஷமாக வேலை செய்து கொண்டு ஓரளவுக்கு முடித்து இப்போ கும்பாபிஷேகம் நடந்து முடிந்திருக்கிறது.
காட்சிகளும் மனதை மிகவும் தத்தரூபமாக பார்ப்பவர்கள் கலைக்கூட்டமாக கலை நிலை நிகழ்வுகளாக காணக்கூடியதாக இருக்கிறது. இவர் இந்த சிற்பங்கள் எல்லாவற்றையும் இந்த நிலைப்பாட்டில் நிலைப்பாடுகளை நீங்க என்ன மனதில் எண்ணினீங்க?
இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு சிற்பத்தும் ஒவ்வொரு கடவுளுடைய அவதாரத்தின்படியே அந்த சிற்பத்தை அம அமைச்சிருக்கின்றோம். சிவபெருமானுக்கும் amman amman தானம் பார்க்கிற மாதிரி ஒன்றும், சிவலிங்கத்தை கட்டிப்பிடிக்கிற மாதிரி ஒன்று, மற்றது மற்ற
வர்ண வித்தகரும் வர்ண கலாநிதியுமாகிய இலங்கை நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வர்ண ஓவியர் அழகரட்னம் சர்வேஸ்வரன் அவர்களுடைய இந்த வர்ண வேலை வேலைப்பாடுகளை நாம் கண்ணுற்ற போது இவ்வளவு வானளாவிய வர்ண வேலைப்பாடுகள் நிறைந்ததாக காணப்படுகிறது.
Vaddukoddai வியோடை ஸ்ரீ muthumari அம்பாள் இனிப்பேடி ஆலயத்தில் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற நான்கு பிரதம சிவாச்சாரியர்களாகிய இவர்களில் ஒருவராகிய ஒருவராகிய பரணிதர குருக்கள் சாஸ்திரிகள் சிவாச்சாரியார்கள் இப்பொழுது இங்கிருக்கின்ற அந்த முப்பத்தி மூன்று தினங்களிலும் நடைபெற்ற கும்பாபிஷ நிகழ்வுகளை பற்றிய ஒரு ஆய்வுரையாக சிறிது சொற்பொழிவு.
பரணிதர ஓம் சக்தி. எல்லாம் வல்ல அம்பிகையாக விளங்கக்கூடிய நமது முத்துமாரியம்மன் ஆலயத்திலே கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு மாத காலங்களாக தொடங்கி தொடர்ந்து மண்டலாபிஷேக நிகழ்ச்சிகளும் நடைபெற்று அதைத் தொடர்ந்து பிரம்ம உற்சவ நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகிறது. இதை பார்ப்பதற்கே ரொம்ப ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாக இந்த ஆலயம் அமையப்பட்டிருக்கிறது பட்டிருக்கிறது. அந்த நூலில் பார்த்தீர்களானால் இந்த நிகழ்ச்சியில் என்னென்ன நடந்ததோ அந்த அனைத்து நிகழ்ச்சிகளும் அந்த நூலில் வெளியிடப்படுகிறது. பார்ப்பதற்கு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளை நாங்கள் தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிறோம். ஆனால் அங்கே கூட இந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நிகழ்ச்சி நான் பார்த்ததாக தெரியவில்லை. காரணம் என்னென்னால் ஒரு ஒரு கிரைகளும் இங்கே பார்க்கும்போது.
நம பார்வதி. ஐந்து உற்சவங்கள் இருக்கின்றது. நீங்க திருவிழான்னு பத்து நாள் முடிச்சிருவீங்க. சூர்ணோத்சவம் செய்வது மூன்றாவது. நான்காவது மௌனோத்சவம், அதாவது சண்டிகேஸ்வரை மௌனமாக சென்று வருதல். எதற்காக என்றால் இந்த இந்திராதி தேவர்கள் எல்லாம் யதாஸ்தானம் அந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டோம். மந்திரமும் கொடியேற்றுவது உங்களுக்கு எல்லாருக்கும் சொன்னேன். எந்த இடத்திலிருந்து சுவாமி வந்தாரோ அந்த இடத்துக்கு அவங்கவங்க சென்று விட வேண்டும் என்பதை, சென்று விட்டார்களா இல்லையா என்பதை பரிசோதித்து பார்க்கிறார் சண்டிகேஸ்வரர். அததான் மௌனோத்சவம் என்று பெயர். இது நான்காவதான உற்சவம், அமைதியாக செய்யக்கூடிய உற்சவம் மௌனோத்சவம். அடுத்தது ஆச்சாரியோத்சவம். காப்பு கட்டி ஐந்து பதிமூணு பதினோரு நாட்கள் காலை மாலை இடைவிடாமல் யாக பூஜைகள், ஹோமங்கள், படிக்கட்டு அபிஷேகங்கள் எல்லாம் ஆராதனைகள் எல்லாம் செய்தவர் ஆச்சாரியர். மௌனோத்சவம், ஆச்சாரியோத்சவம். ஒரு உற்சவம் திருவிழா என்றால் இந்த ஐந்தும் இருக்கணும். அதுக்கு பெயர்.